அன்பர்களே, நம்முடைய பெயிண்டிங் தொழில் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க, உங்கள் பகுதிகளிலே பார்த்துருப்பீங்க. இது எவ்வளோ ரிஸ்க்காக இருக்குது, எப்படி அவங்க வேலை செய்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய பேர்ட்ட நம்ம கேட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான நண்பரை நம்ம சந்திக்கிறோம். அண்ணா, உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா.
நான் வணக்கம், என் பேர் ரமேஷுங்க. நான் சூரம்பட்டி பகுதியில் வசிக்கிறேன். மனைவி மற்றும் மகள்கள் உள்ளாங்க, பேரன் பேத்தி இருக்காங்க.
சரிங்கண்ணா. அண்ணா, இந்த தொழில் எத்தனை வருஷமாக செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் அந்த தொழில் வந்து கடந்த 5 வருட காலமாக செஞ்சிட்ருக்கிறேன். நல்லா போயிட்டுருக்குது.
நீங்கள் தனியாக செய்கிறீங்களா இல்லை ஆள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா கூலிக்கு?
நான் தனியாகவும் செய்கிறேன்னா எனக்கு வேலை இல்லாதப்போ நான் வந்து மேஸ்திரிகிட்ட செஞ்சிட்ருக்கிறேன். நல்லா போயிட்டுருக்குது.
சரி, இந்த தொழிலில் உங்களுக்கு என்ன எதை கஷ்டமாக உணர்றீங்கண்ணா?
ஆனால் இந்த தொழிலில் கஷ்டமாக உணர்றதுன்னா, நிறையா பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்காரங்க வந்து ஒரு மதிப்பு இல்லாமல் ஒரு குடிக்க தண்ணி கேட்டோம்னா டேங்கில் பிடிச்சிக்கோ, இல்லை ஒரு பைப்பில் பிடிச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. பெயிண்டரா இல்லை அந்த டீ கேட்டோம்னா அவங்க வரணும் பிளாஸ்டிக் டம்ளரில் இதில் ஒரு ஒரு மதிப்பு இல்லாத மாதிரி பார்க்குறாங்க.
சரி, எல்லா வீடுமே அப்படி தான் பார்க்குறாங்களா?
சில வீடுகள் மட்டும்தான் அப்படி பார்க்குறாங்க. எல்லா வீடும் நல்ல மரியாதை, ஒரு வீட்டில் மரியாதை ஒரு.
மீதியெல்லாம் கரெக்டாக. இப்போ இந்த தொழிலில் வந்து உங்களுக்கு ரிஸ்க்கா அப்படின்னு எதை உணர்றீங்கண்ணா?
ஆனால் இந்த தொழிலில் ரிஸ்க் ஆனதுன்னு பார்த்தா எல்லாமே ரிஸ்க் தான். முதல்ல சொல்லணும்னா அந்த சாரம் போட்டு அது மேலே ஏறி நின்று 2 குச்சியில் 3 குச்சி செய்கிறது சிரமங்க. அதுவும் இல்லாமல் இந்த கைத்தல தொங்குறோம்ல, அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க.
ஆனால் நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குண்ணா? அது பழகிடுச்சா இல்லை கஷ்டமாக இருக்கா?
அது நான் அந்த தொழிலை வந்து ஒரு 15-20 வருட காலமாக செய்கிறனால எனக்கு அது பழகிருச்சு. ஆனால் வந்து புதுசாக யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
சரி சரி
ஆனால் இது பழகிட்டா சரியாயிரும்.
சரி. நான் இதுக்கு வருமானம்லாம் எப்படிண்ணா உங்களுக்கு எப்படி ஒரு நாள் கூலியாக வாங்குறீங்களா, எப்படி அளந்து வாங்குறீங்களா, இல்லை வேலைக்கு போகிற இடத்துல எப்படி உங்களுக்கு வருமானம்லாம்?
ஆனால் இது வந்து ஒவ்வொரு இடத்துல அளந்து வாங்குறோம், ஒரு இடத்துல லேபராகவும் கொடுக்குறாங்க, ஒவ்வொரு இடத்துல பெண்டிங் ஆகுது. சனிக்கிழமை கொடுக்க வேண்டிய சம்பளத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமையும் கொடுக்குறாங்க, திங்கக்கிழமையும் கொடுக்குறாங்க. அதனால் வந்து கான்ட்ராக்டாக அடிச்சதுன்னா அது நான் ரெடி பண்ணி ஆளுங்களுக்கு நான் கொடுத்துட்டு நான் பில்டிங் கரெக்டாக வாங்கிக்கிறேன். ஒரு இடத்துல கரெக்டாக சனிக்கிழமையாக 5 மணிக்கு கொடுத்துட்றாங்க. நானும் ஆளுங்களுக்கு அந்த இடத்துலேயே ஸ்பாட்லேயே கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆனால் இந்த தொழில் எப்படிண்ணா உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
தொழில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இப்போ இதுக்கு அடுத்து இனி வரக்கூடிய உங்களுக்கு இந்த தொழிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்கண்ணா?
இந்த தொழிலை பற்றி சொல்லணும், நல்லா நேர்மையாகவும் நம்ம சிறப்பாகவும் செஞ்சோம்னா இதை பார்த்து இன்னொரு பில்டிங் தராங்க, நல்லா இருக்குது. இதை ஒரு பில்டிங் செய்கிறோம்னா அதை பார்த்து இன்னொரு பில்டிங்கு இன்னொரு பில்டிங்கு நல்லா போகுது. நேர்மையாகவும் நம்ம செயல்படணும். அப்போ தான் வந்து ஆமாம்,
இதை வந்து வரவங்களுக்கு இதை நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே, சரிங்கண்ணா. இப்போ இந்த தொழிலுக்குன்னு உங்களுக்கு சங்கம் இருக்குதா?
இந்த தொழிலுக்குன்னு சங்கம் இப்போது தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனால் சங்கம் இருக்குது. ஆனால் இந்த சங்கத்தை பற்றி இன்னும் சில பேருக்கு தெரியல. இந்த சங்கத்தை மூலிமா வந்து நாங்கள் வந்து ஆட்கள் சேர்த்தி செயல்பட்டுட்டு இருக்கிறோம். சிறப்பாக போகுது. நம்ம தலைவர் செயலாளர் சொல்கிறத வந்து நாங்கள் கேட்டு அதை ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். உறுப்பினர்கள் நிறையா பேர் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இன்னும் நிறையா பேர் வந்து சேர்ந்தாங்கன்னா உங்களுக்கான நன்மைகள் பெற்றுத்தரப்படும். இதில் வந்து அதிகமாக உங்களுக்கு அலைச்சலோ இது ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு மீட்டிங்கு இதெல்லாம் கேட்போம். உங்களுக்கானது வந்து சந்தா தொகையும் மற்றும் உங்களுக்கு விபத்து காப்பீடு செய்து தருவோம்.
விபத்து காப்பீடு. ஆ சரி சரி.
உங்களுக்கு ஃபேவரட்டாக செஞ்சு தரோம். அரசாங்கத்திடம் உள்ள சலுகைகள் அனைத்தும் சங்கத்தில் பெற்று தரேன்னு சொல்லியிருக்காங்க, பெற்று தருவாங்க. அந்த நம்பிக்கையில் சங்கத்தில் நான் இணைஞ்சிருக்கேன்.
நான் இது வரைக்கும் நம்ம ஊடகத்தில் சிறப்பான அளவில் கேட்ட கேள்விக்கு அருமையாக பதில் சொன்னீங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்னா. நன்றி அண்ணா.
நன்றிண்ணா.
நன்றி. சின்னதாக ஒரு நேர்காணல் பார்த்தோம். அவர் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு நம்மளுடைய தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களை விரைவில் நன்றி, வணக்கம்.